ஹாய். ஸோ நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்லவர் இல்லையாங்க. அவர்கிட்ட எவ்வளோ நல்ல குணம் இருக்குது. நம்ம ஆண்டவர் ரொம்ப ஹம்பிள் பர்சன் இல்லையா? ஸோ அவர்கிட்ட இருக்கிற அந்த நற்குணம் நம்மக்கிட்ட இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக நிச்சயமாகவே நம்மக்கிட்ட இல்லைங்க. நம்மலாம் அவருடைய பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிறதுக்கே தகுதியற்றவர்களாக தான் நம்ம இருக்கிறோம். ஸோ நம்ம ஆண்டவர் வந்துட்டு வேதத்தில் ஒரு ஆள் பக்கத்தில் நீ உட்காராத அப்படின்னு சொல்லியிருக்காரு. சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் பரியாசக்காரன் உட்காரும் இடத்துல உட்காராத அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆண்டவருக்கு அந்த பரியாசக்காரனை பிடிக்கவே இல்லை. ஸோ இந்த பரியாசக்காரனை குறித்து வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 24வது வசனம் பரியாசக்காரனை குறித்து என்ன சொல்லியிருக்குன்னா, அகங்காரமும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரன் என்று பெயர், அவன் அகந்தையான சினத்தோடே நடக்கிறான் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ இந்த பரியாசக்காரன் கிட்ட இருக்கிற குணம்னால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்குள்ள பெருமை பிடிச்சவனா அவன் இருப்பான். ஸோ இப்படிப்பட்டவனா அவன் இருக்கிறதுனால தான் அவன் பக்கத்துல உட்காராத அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா ஆண்டவர் வந்து பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிற தேவனா இருக்கிறார் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ அவருக்கு வந்து பெருமை அப்படிங்கிறது அவருக்கு பிடிக்கவே செய்யாது. அவர் வந்து ஹம்பிள் பர்சன், ரைட்? ஸோ அவருக்குள்ளே இருக்கிற அந்த ஹம்பிள்னஸ் தான் நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் விரும்புகிறார் இல்லையா? ஸோ அந்த பரியாசக்காரனுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லியிருக்கு, பைபிளில், இங்கிலீஷ் பைபிளில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஸ்கானர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அவங்களோட ஸ்கானர் அப்படின்னு அந்த பரியாசக்காரனுடைய அந்த குணநலங்கள் என்னென்னா, மற்றவங்களை தூற்றுறவங்களா இருப்பாங்க, மற்றவங்களை கேலி கிண்டல் அடிக்கிறவங்களா இருப்பாங்க, மற்றவங்களை அவமதிக்கிறவங்களா இருப்பாங்க, மற்றவங்களை இகழ்றவங்களா இருப்பாங்க, ஏளனமாக பார்க்குறவங்களா, ஏளனமாக நடத்துகிறவங்களா இருப்பாங்க. ஸோ பெருமையும் அகந்தையும் அவங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்கும், அதுக்கேற்ற சினமும் அவங்களுக்குள்ள இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவர்களாக அவங்க இருக்கிறதுனால ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நீ அவன் பக்கத்தில் போய் இருக்காத அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன்னா அவருடைய பிள்ளைகளாகிய நாம வந்து அவரை போல இருக்கணும், அவரை போல நற்குணம் படைத்தவர்களாக இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் விரும்புறதுனால நம்மளும் அப்படி மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீ அவன் பக்கத்தில் போய் உட்காராத அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒருவேளை நமக்குள்ளேயும் நம்ம அந்த பெருமை பிடித்தவர்களா, அகந்தை பிடித்தவர்களா, மற்றவங்களை அவமதிக்கிறவங்களா, மற்றவங்களை வந்துட்டு ஏளனமாக பேசுகிறவங்களா, இகழ்றவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு நம்ம தகுதியற்றவர்களாக நம்ம இருக்கிறோங்க. ஏன்னா நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவரே கிடையாது. அவருக்குள்ள அப்படிப்பட்ட துர்க்குணம் கிடையவே கிடையாது. அவர் வந்து அவ்வளோ நல்ல குணம் படைத்தவர். அப்போ அப்படிப்பட்டவருடைய பிள்ளைகளாகிய நாம வந்துட்டு அவரை போல நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான் விரும்புகிறாரு. ஸோ நம்ம ஒருவேளை நம்ம அப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் அப்படின்னா நம்ம அவர்களை ஆண்டவரை நம்ம துக்கப்படுத்துகிறவங்களா தான் இருக்கிறோம். ஓகே, ஸோ நம்ம ஆண்டவரை துக்கப்படுத்துகிறவங்களா கண்டிப்பாக மட்டும் இருக்கவே கூடாது. ஏன்னா அவருடைய பிள்ளைங்க அவரை போல இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஸோ ஒரு விஷயம் நம்மளை வந்துட்டு சிந்திச்சு ஆராய்ந்து பார்த்து நம்ம இப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாறணும். ஓகே, ஸோ நம்ம மனம் திரும்பணும். Thank you. God bless you.